அடடா அப்பப்பா என்ன தாண்டா பிரச்சனை அப்படின்ற கேள்வி கேட்கிற மாதிரிதான் Bigg boss நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு. பொதுவா அடுத்தவங்க வீட்டுல ஒரு பிரச்சனை அப்படின்னாவே நம்ம கூடி நின்னு பாக்குறது பொதுவா எல்லா இடத்துலயும் பாத்துட்டு இருப்போம். அந்த வகையில Bigg boss வீட்டுல தினம் தினம் சண்டை தான் நடந்துட்டு இருக்கு. ஒருத்தங்களை பத்தி ஒருத்தவங்க குறை சொல்றது, அவங்கள இவங்க திட்டுறது, இவங்கள அவங்க திட்டுறது, இதனால சண்டை பெருசாகுது. இப்படி பெரிய விஷயங்களை காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில பரணியை விட கஞ்சா கருப்பண்ணா என்ன கேவலமா போயிட்டாரா அப்படின்னு அடங்காம Gayathri Raghuram பேசிட்டு இருக்காங்களாம். Gayathri Raghuram வந்து ரொம்ப போல்டா பேசுறா அப்படின்றதுல எல்லாருமே ரொம்ப ஹர்ட் பண்றாங்க அப்படின்றது பரவலா நெட்டிசன்களால பேசப்பட்டு இருக்கு. இதனால நிறைய மெமஸும் வந்துட்டு இருக்கு. Bigg boss நிகழ்ச்சியில இருக்கக்கூடிய, அதாவது அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய Gayathri Raghuram Bigg boss நிகழ்ச்சியில தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வார்த்தைகளை தான் பேசிட்டு இருக்காங்க. பரணி மீது அபாண்ட பழி சுமத்தி வெளியேற்றப்பட்ட நிலையில பரணி கேவலமானவர் அப்படின்னு காயத்ரி பேசியிருப்பது ரசிகர்களை கொந்தளிக்க வச்சிருக்கு. ரசிகர்களை மட்டும் இல்ல, பொதுமக்களையும் கொந்தளிக்க வச்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் பரணி இருக்கிற இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு சொன்னா பரணி என்ன அவ்வளவு கேவலமானவரா, அவ்வளவு தப்பானவரா அப்படின்றதான் மத்தவங்க யோசிக்கிறாங்க. vijay tv ல ஒளிபரப்பாகும் Bigg boss நிகழ்ச்சி நாள்தோறும் பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பிட்டு இருக்கு. இதுல பங்கேற்றுள்ள நடிகையும் நடன இயக்குனருமான காயத்ரி தான் சர்ச்சைக்குரிய வார்த்தைகளை பேசி எதிர்ப்பை சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க இப்ப வரைக்கும் வெளியேற்றப்படல. இந்த நிகழ்ச்சியை நிறுத்த கோரியும் இதனை தொகுத்து வழங்கும் நடிகர் கமலஹாசனை கைது செய்ய கோரியும் காவல் நிலையங்கள்ல புகார்கள் நிறையவே அளிக்கப்பட்டு இருக்கு. இந்த நிலையில நடிகை காயத்ரி மீண்டும் சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்காங்க. குறிப்பா ஓவியா அதிக வாக்குகளை பெறுவது காயத்ரி ரகுராமுக்கு பொறாமையை ஏற்படுத்திருக்கு. நேற்றைய எபிசோட்ல எதை வச்சு மக்கள் ஓட்டு போடுறாங்க என கேள்வி எழுப்பிய காயத்ரி நடிப்பவர்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்ற பாணியில பேசினாங்க. அதுக்கு பதில் அளித்த ஓவியா, நாம் நாமாக இருந்தாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்க, நடிகை நடிகர் அப்படின்றதுக்காக அவங்க ஓட்டு போடுறதுல அப்படின்னு சொன்னாங்க. இதனை ஏற்க மறுத்த காயத்ரி அப்போது பரணியை விட கஞ்சா கருப்பென கேவலமா போயிட்டாரா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. தொடர்ந்து அதே கேள்வியை பல முறை திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. அந்த வார்த்தையை சொல்ல வேண்டாம் அப்படின்னு ஓவியா கூறியும் அடங்காம காயத்ரி திமிர்த்தனமா பரணிய கேவலமானவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. கடந்த வாரம் மக்களோட்டால Bigg boss வீட்டுல நீடிக்கும் வாய்ப்பு பெற்றவர் பரணி. ஆனா Ganja Karuppu வெளியேற்றப்பட்டதை ஏற்றுக்கொள்ள முடியாத அவர்கள் பரணி இருப்பதால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கூறி ஸ்ட்ரைக் செஞ்சாங்க. இதை அடுத்து சுவர்ல ஏறி குதிச்சு பரணி வெளியேற முயன்றதுனால விதிகளை மீறிட்டாரு. அது இல்லாம அவரோட உயிரை பணைய வச்சிருக்காரு அப்படின்னு பரணிய Bigg boss குடும்பமே வெளியேற்றப்பட்டது. ஏற்கனவே ஓவியாவை பார்த்து சேரி பிஹேவியர் அப்படின்னு கூறி சர்ச்சையில சிக்கினாங்க Gayathri Raghuram. இப்போ இந்த நிகழ்ச்சியில இல்லாத பரணியும் அவர் வம்புக்கு இழுத்திருப்பது ரசிகர்களை கொந்தளிக்க வச்சிருக்கு. இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் காயத்ரி ரகுராமால வரப்போகுது, அவங்க எப்பதான் வெளியேற்றப்படுவாங்க அப்படின்ற கேள்விதான் நெட்டிசன்கள் கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.